பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு பக்கம் பவித்ரா விட்டு கொடுத்து பவித்ரா அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு, this is for you Jack அப்படின்ற ஒரு தருணம் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாரோட இதயத்தையுமே உடைக்கிற தருணமா இருந்துச்சு அந்த ஒரு மொமெண்ட். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் செய்த சதித்திட்டம் என்ன தெரியுமா மக்களே? ஒருத்தருக்கு ஒரு நியாயம், ஜாக்லின்னா மட்டும் வேற நியாயமா இருக்கு அப்படின்றது தான் அநியாயமா பாக்குறேன். அந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட இந்த இன்சிடென்ட்ல நிறைவேறி இருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கப்புறம் நிறைய தருணங்கள் நடந்திருக்கு, எல்லாத்தையுமே பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம பாக்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா நல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம ப்ரோமோல ப்ரிடிக்ட் பண்ணதான் ஆல்ரெடி இது வந்து பாய்ஸுக்கான டாஸ்க் இல்லைன்னு நம்ம ஆல்ரெடி கணிச்சிருந்தோம். பிக் பாஸ் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இது கேர்ள்ஸ்க்கான டாஸ்க், பாய்ஸ் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி, இது 3 பெண்களுக்கான டாஸ்க் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசினார். பேசினதுக்கு அப்புறம் தர்ஷிகா லெட்டர் எடுத்துன்னு வந்து படிக்கிறாங்க. படிக்கும் போதே பாத்தீங்கன்னா ரூல் என்னன்னா, ஜாக்லின் வந்து இது படிக்கும் போதே போயிட்டாங்க. படிக்கும் போதே பிளாஸ்மா முன்னாடி போயிட்டு நின்ட்டாங்க, கை தூக்கிட்டு போயிட்டாங்க. பவித்ரா என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொசிஷன்லேயே நின்றுட்டு நான் போறேன் நான் போறேன்ற மாதிரி பவித்ரா போய் நின்ட்டாங்க. இப்போ அங்க ஒரு எல்லா ரூல்ஸும் தெரிஞ்சிச்சு, டாஸ்க் தெரிஞ்சிச்சு. இப்போ டிசிஷன் எடுக்கணும், பவித்ராவா ஜாக்லினா? ஜாக்லின் என்ன சொல்றாங்க, நான் இங்க வந்து நின்னுட்டேன் அப்படின்றாங்க. பவித்ரா வந்து நான் அங்கேயே சொல்லிட்டேன்ற மாதிரி. ஃபைனலா பிக் பாஸ் கிட்ட முடிவு எடுக்கணும்னு விட்டுறாங்க. பிக் பாஸ் என்ன பண்றாரு அந்த இடத்துலனா, ரெண்டு பேரும் பேசி முடிவு எடுத்துங்க, பவித்ராவும் ஜாக்லினும் பேசி முடிவு எடுத்துங்கன்ற மாதிரி சொல்றாரு. இதுதான் அன்ஃபேர்ன்றேன். ஏன் அப்படின்னா, இதுக்கு ஒரு பின்னாடி ஒரு 2 டேஸ் முன்னாடி ஒரு எபிசோடு நீங்க போய் செக் பண்ணுங்க. இதே சுச்சுவேஷன் ரயான் மற்றும் முத்துக்குமரன் நடக்கும். அப்ப என்ன சொல்லுவாரு முத்துக்குமரன், ஃபர்ஸ்ட் ரயான் அங்கேயே நின்று பேசுவாரு, முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துருவார். அப்ப என்ன சொல்வார், முத்துக்குமரனுக்கு முதல் வாய்ப்பு கொடுக்கப்பட்டதுன்னு பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார். இந்த இடத்துல ஏன் பண்ணல? இப்போ நீங்க கொடுக்கப்பட்ட ரூல் என்ன, பிளாஸ்மா முன்னாடி வந்து சொல்லணும் அப்படின்றது தான் ரூலு. அதுல முத்துக்குமரன் முதல்ல வந்து நின்னாரு, முத்துக்குமரனுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. அப்ப இந்த இடத்துல ஜாக்லின் தானே போய் நின்னாங்க, அப்ப ஜாக்லினுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது தானே, ஜாக்லின் கொடுத்துருக்கணுமா இல்லையா? இதுதான் அன்ஃபேர், டோட்டலி அன்ஃபேர். ஜாக்லினுக்கு நான் மட்டும் எப்படி நடக்குதுன்னு பார்த்தோம் பாத்துங்க மக்களே, இந்த வீட்டுல எப்படி நடக்குதுன்னு பாருங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஒரே ரூலு, அதே 2 நாளுக்கு பின்னாடி அதே ரூலு இன்னொரு நபருக்கு வேற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களுக்கு தேவைன்னா ஒரு மாதிரியும் தேவையில்லைன்னா வேற மாதிரி டிசைன் பண்ணி ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டாங்க ஜாக்லின் அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கிளியர் கட்டா அப்படி சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் ஆர்குமெண்ட் பண்றாங்க. தெல்ல தெளிவா பாயிண்ட் வச்சு ஆர்குமெண்ட் பண்றாங்க. என்னன்னா, இது பாரு பவி, முத நாள் இப்படி நடந்துச்சு, முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் வந்து நின்னா, ரயான் ரெண்டாவது வந்து நின்னா, அதுல பிக் பாஸ் கிட்ட கேட்கும்போது பிக் பாஸே அப்படி சொன்னார். நான் அதை சொல்லுவாருன்னா எதிர்பார்த்தாதான் சொல்லல. இப்ப அந்த கணக்கு படி பார்த்தாலும் நான் தான் இங்க ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன், அதுதானே கணக்கு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கேட்கறாங்க. இல்ல நான் அங்கேயே நின்று சொல்லிட்டேன், அப்ப நானும் தானே கணக்கு, அங்கேயே நின்று சொல்றதானே. இல்லம்மா இங்க வந்து நின்று சொல்றதாமா கணக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல பவி இது ஜாக்லின் என்னால விட்டு கொடுக்க முடியாது, நானும் முயற்சி பண்ணிருக்கேன், 2 நாள் கடினமா உழைச்சிட்டு இருக்கேன், நீ எனக்கு விட்டு கொடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. எனக்கு இதுக்காக நான் நிக்கணும், 2 நாளா நான் இது பண்றேங்க அப்படின்னு. நான் மட்டும் சும்மாவா, நானும் அப்படிதான் பண்ணிருக்கேன், என்னாலே விட முடியாது ஜாக்லின், நீ ஏதாவது பண்ணுன்ற மாதிரி ஒரே பாயிண்ட் ஜாக்லின் வேலிடான பாயிண்ட் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ ரூல் படி ஜாக்லின் பேசினாலுமே இல்ல நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி பவித்ரா பேசிட்டு விடாப்புடியா ரெண்டு பேருமே யாராவது விட்டு கொடுக்கணும்னு போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பவித்ரா அந்த டைலாக் சொல்லிடுறாங்க. இல்ல இந்த வீட்டை விட்டு இந்த வீட்டுல சும்மா இருக்கிறத விட நான் இந்த டாஸ்க்கை தோத்துட்டு வீட்டை விட்டு வெளியே போனா கூட ஓகே, பட் என்னால முடியாது, விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல விடாப்புடியா பவித்ரா இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வேற வழி கிடையாது. ஜாக்லினோட நேச்சருங்க அது. ஸோ அவங்க விட்டு கொடுக்கறது இதெல்லாம் அவங்க ரியல் கேரக்டர், அதுக்குள்ள இருக்கிறதா வெளியே வரும். அது என்ன பண்றாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அதை விட்டு கொடுத்துட்டு வந்து ஜாக்லின் வந்துட்டாங்க. பவித்ரா ஒரே ஸ்மைல் என்ஜாய் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் பிராக்டிஸ் செஷனுக்கு போயாச்சு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து வெளியே அப்படியே எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுதுட்டாங்க. அந்த பாயிண்ட்லேயே பிரேக் டவுன் அழுதுட்டாங்க. சுனிதா வந்து பேசுறாங்க, என்ன ஜாக்லின் அப்படின்னு போது, இல்ல எனக்கு அவ ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்கு, என்னால பண்ணி முடிக்க முடியும், ரொம்ப ஃபீல் பண்றேன், என்னால முடிக்க முடியும் அப்படின்றதையும் ஓப்பனா சொல்லிடுறாங்க. ஓப்பனா சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபீல் பண்ணி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாத்ரூம்லயும் போயிட்டு எமோஷனலா இருக்காங்க. நான் 2 நாள் வெயிட் பண்ணிருந்தேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கலையே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஓகே, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ரவீந்தர், ஆனந்தி இவங்கெல்லாம் கன்சோல் பண்றாங்க. நீ விடு, அது உன்னோட குவாலிட்டிக்கு ஏத்த மாதிரி எதிர்த்து நீ எதுவுமே பண்ண முடியாது, இதுதான் நீ ஜாக்லின்னா விட்டு கொடுத்துருவா, நாங்க ஃபர்ஸ்டே தெரியும், நீங்க 2 பேர் போகும்போது நீ தான் விட்டு கொடுப்பேன்னு எங்களுக்கு தெரியும், அதுதான் நீ ஜாக்லின், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ நீயா தான் இருக்க, விட்டுரு அப்படின்ற மாதிரி ரவீந்தர் பேசுறாரு. பட் அவர் பேசுறது இதுவா இருந்தாலுமே அவங்களுக்கு எவ்வளவு பெயின் இருக்கும். ஏன்னா 2 நாளா இதை பத்தி யோசிச்சுட்டு இதை பண்ணணும் பண்ணணுன்ற மாதிரி துடி துடித்து போறாங்கல்ல, அது ஒரு பக்கம். அதுக்கு ஃபீல் பண்ணி எமோஷனலா அவ பண்ணிடுவா, அவ இது பண்ணிடுவான்ற மாதிரி கான்பிடென்ட் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல எல்லாரும் வந்து அட்வைஸ் பண்ணி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஆனந்திலாம் சொல்லுவாங்க, 2 நாளா இவ்வளவு முயற்சி பண்றக்கா அப்படின்னும் போது எல்லாரும் முயற்சி பண்றாங்க, பட் நீ பண்றதை நீ பண்றவன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் ரவீந்தர் சொல்றது நீ பண்றவன்னு தெரியும் ஜாக்லின், நான் அவ பண்ணா வேற மாதிரி இருக்கும், அவ பண்ண எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கும்ன்ற மாதிரி சொல்லி பல விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, லிவிங் ஏரியால வந்து அந்த ரோட் மேப் காட்டுறாங்க. ரோட் மேப் வந்து ரயான் போய் எக்ஸ்பிளைன் பண்ணி தீவிரமா சொல்றாரு. ஏன்னா ரயனும் அதானே பண்ணாரு, கரெக்டா இது இங்க இருக்கும் அங்க இருக்கும்ன்ற மாதிரி சொல்லி எக்ஸ்பிளனேஷன் கொல்லி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறம் ஜாக்லின் சொல்றாங்க, இங்க பாரு, நம்மள எல்லாரையும் ரீப்ரசன்டேஷன் பண்ணி நீ போற, நமக்காகவும் சரி ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கு, பயந்துலாம் விட்டுறாத, நீ முடிச்சுட்டு வர, எனக்காகவும் உனக்காக சேர்த்து விளையாட்டு வர அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட சொல்லுவாங்க. ஓகே, ஜாக்லின் வந்து சாரி பவித்ரா கிட்ட சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் நடந்துட்டு ஃபைனலா பசர் ஸ்டார்ட் ஆகுது. பிக் பாஸ் வந்து ஐப்பு கொடுப்பாரு, வேற மாதிரி ஐப்பு கொடுப்பாரு. ஸோ முதல் பெண் போட்டியாளர், முதல் சிங்க பெண் அப்படின்ற மாதிரி வேற மாதிரி பில்டப் ஏத்து ஏத்து ஏத்திட்டு வர. She deserves, ஐ மீன் அதுக்கு அதை முன்னாடி வந்து பண்றதுக்கே ஒரு தைரியம் வேணும்ல. ஸோ சும்மா வாய் பேசுறதை விட்டுட்டு வந்து செயல்ல இறங்கணும் அப்படின்ற கேட்டகரியில செயல்ல இறங்குனதே நான் பெரிய விஷயமா தான் பாக்குறேன். அதுக்கான அப்ரிசியேஷன் நம்ம கொடுத்துடணும். அடுத்தது பவித்ரா ஓட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஓட்டி பயங்கரமா ஓடி கடைசியிலங்க டோர் இப்படி லாக் ஆகுது, பாதி இருக்கு சர்ருன்னு இப்படி ஏர்ல உள்ள போயிட்டு அந்த ஏர்ல உள்றாங்க. பொட்டி தனியா போகுது, பவித்ரா தனியா மூலையில உள்றாங்க. அந்த மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட 23 வினாடிகள், 23 வினாடிகளில் பவித்ரா அந்த வீட்டுக்குள்ள நுழைந்தார்கள். ஸோ ஒரு திக் திக் மூமெண்ட் தான். எல்லாருமே கத்திட்டு வந்துருவா வந்துருவா வந்துருவா, முத்துக்குமார் வந்துட்டு ஓடியான்ட்டா ஓடியான்ட்டான்ற மாதிரி கத்திக்கிட்டு உள்ள வந்தோடனே it was a goosebump moments for every girls. எல்லா பெண்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய கூஸ் பம்ப்ஸா இருந்தது. பவித்ரா அந்த இடத்துல எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டாங்க, கம்ப்ளீட்லி ப்ரோக் டவுன்.
கம்ப்ளீட்லி ப்ரோக் டவுன் ஆயிட்டு அழுதுட்டாங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஒரு எல்லா பெண்களும் ஆல்மோஸ்ட் ஆனந்தி, ஜாக்லின் எல்லாருமே ஒரு பாயிண்ட்ல ஒரு எமோஷனல் செக்மெண்ட்டுக்கு போயாச்சு. கிட்டத்தட்ட இதை 2 லட்சம் பேர் லைவ்ல பார்த்தாங்க. இந்த ஒரு இன்சிடென்ட்டை பவித்ரா வந்து இந்த இன்சிடென்ட்டே 2 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. நைட்டு பல சம்பவங்கள் இருக்கு, பல சம்பவங்கள். இது ஒரு பக்கம். இந்த முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, ஜாக்லின் கிட்ட போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு this is for you Jack, உனக்காக தான் நான் போய் எடுத்தேன், இது நம்மளுடைய வெற்றி, நம்ம ரெண்டு பேரோட வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஜாக்லின் இது என் வெற்றி கிடையாது, உனக்கான வெற்றி, உன்னோடைய வெற்றி அப்படிங்கிற மாதிரி, அதை கூட நான் ஷேர் பண்ண விரும்பல, உனக்கான வெற்றியா நீ எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி ஜாக்லின் அந்த இடத்துல சொல்லிடுவாங்க. ஸோ that is the ஜாக்லின்ங்க, அதுதான் ஜாக்லின், வேற எதுவுமே இல்லை அப்படின்றது தான். இன்னொரு பக்கம் பவித்ரானா ஃப்ளவர் நினைச்சு ஃபயர் அப்படின்ற செக்மெண்ட் முத்துக்குமரன்ல இருந்து ரவீந்திரன்ல இருந்து எல்லாம் பாராட்டு மொழி. ஏன்னா பவித்ராவால பண்ண முடியாதுன்னு கேள்வி வச்சிருந்தாங்கல்ல, அதை பண்ணி காமிச்சு இவ்வளவு தூரம் ஒரு சிங்க பெண்ணா வந்திருக்காங்க பவித்ரான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா பவித்ரா இந்த இன்சிடென்ட்ல மட்டுமே 3-4 வாட்டி ஜாக்லினை போய் கட்டி பிடிச்சி thanks thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் பவித்ராக்கு இன்னைக்கு சந்தோஷமா இந்த நேரத்தில் இருக்கிறது. ஆனா நைட்ல அந்த சுச்சுவேஷன்ல அவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. நமக்காக ஒருத்தி பண்ணியிருக்கா, கடைசியில அவளே வீட்டுக்குள்ள இல்லையேன்ற வருத்தம் எல்லாரையும் ஒரு மாதிரி ஆக்கும். அதுக்கப்புறம் முத்துக்குமரனும் பவித்ராவை மேல தூக்கிட்டு கொண்டாட்டமோ கொண்டாட்டமா வந்துட்டு இருந்தாங்க. வெளியே போயிட்டு ஒரு பக்கம் ஜாக்லின் எமோஷனலா வந்து சத்யா ஜெஃப்ரி கிட்ட எல்லாம் பேசும்போது, ஜாக்லின் நீ இவ்வளவு தூரம் பேசி வந்திருக்க, நீ ஃபீலே பண்ணாத, உன்னால முடியும், நீ டாப் 3ல கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது ஜாக்லின், ஃபீல் பண்ணாத, வரி பண்ணாத, you will be there அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க வெளியே ஜெஃப்ரியும் சத்யாவும் ஒரு பக்கமா கான்பிடென்ட் கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலும் ஜாக்லின் வந்து என்னால போக முடியலையேன்ற வருத்தம் இருக்கு. ஏன்னா 2 நாளா நான் இதுக்கு தானே முயற்சி பண்ணிருக்கேன், அது விட்டனே அப்படின்ற வருத்தங்கள் இருக்கு. பட் இன்னொரு பக்கம் பவித்ரா ஜெயிச்சதுலயுமே சந்தோஷப்படுறாங்க அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.